அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. பாருங்கள், இந்த மாமரத்தை காலையில் இப்போ ஒம்பது மணி பச்சை கிளி வந்து சாப்பிடுது. பச்சை கிளி பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்க. ஆ சாப்பிட்றாரு பாருங்க. மாஷா அல்லாஹ். ம் அல்லாவோட திருவாய்க்கு பசி மாலை விட்ட மாங்காய் இருக்கு சாப்பிட விட்டு அல்லாவோட திரு போல. ஆ என்னடா சாப்பிட்ற? பச்சை கிளி பாடுது, பக்கம் வந்து ஓடுது, என் வீட்டுக்கு வந்து மாம்பழம் சாப்பிடுது, என் வீட்டுக்கு வந்து மாம்பழம் சாப்பிடுது. ரெண்டு கிளி வந்துருக்கு, ரெண்டு கிளி. மாஷா அல்லாஹ். ஒன்று ஒன்று பதம் பார்க்குது. ஒன்று தான் வந்துருந்து இப்போ இதுவும் வந்துருக்கு. மாஷா அல்லாஹ். யா அல்லாஹ், இதுக்கு உணவு கொடுக்கமே நாங்கள். நீ படைச்சதை நாங்கள் நாட்டி உணவாக எங்களுக்கு சதக்கமாக மாறுது. எங்களோட கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள்லாம் போய்க்கு வச்சிருயா அல்லாஹ். என்ன உலக முஸ்லீம்களை பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். பலஸ்தீன் மக்களுக்கு விடுதலை கொடுத்துறியா அல்லாஹ். அல்லாஹ் பைத்துல் மக்தஸை மீட்டி முஸ்லீம்களை கையில் கொடுத்துறியா அல்லாஹ். திடீர் ஆபத்துகள் சோதனைகள் விட்டும் மக்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். என்ன புயல், பூகம்பம், என்ன வெள்ளம், என்ன தாளமுக்கம், இதனால் ஏற்படக்கூடிய அனைத்து ஆபத்துகளிலிருந்து மக்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். கருணை உள்ள நாயனே, நாங்கள் கேட்குறத கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். இந்த கிளிகளை என்ன அழகாக சாப்பிடுறியா அல்லாஹ். இதனுடைய பொருட்டை கொண்டு யா அல்லாஹ் நீ எல்லாத்தையும் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ்.